ஐயா அழகுன அழகு, இந்த ஊர்ல நான் தான் கொள்ளை அழகு. என்ற கண்ணே பற்று போல இருக்கடோய். அம்மாடி. ஏண்டா ஆறுனானு
கவுண்டருங்க.
ஊருக்குள்ள எல்லாரும் என்னன்னு கூப்பிடுறானுங்க? அட சும்மா சொல்லு.
லூஸ் கவுண்டர்னு சொல்லுவாங்க.
ஐயா, ஊர் ஜனங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க,
என்ற அழக பார்க்க வேணாமா பின்ன? வாங்க போவோம்.
வாங்க.
கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு கந்தனுக்கு.
ஆ வடக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன காவடித்துட்டு வந்திருக்கீங்க? என்ன விசேஷம்?
நாங்கெல்லாம் பழனி முருகனுக்கு வேண்டுதலை மொட்டை அடிக்கணும்னு உங்க கையால உண்டியில பணம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கிறோம்.
எனக்கு என்னங்கன்னா என் பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணுங்க.
என் பொண்டாட்டி ஒரு இருமல் கேசுங்க. அவ எப்ப பார்த்தாலும் லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டே இருக்கா. அந்த முண்டை சீக்கிரம் மண்டைய போடணும். நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
நான் சின்ன வீடு செட்டப் பண்ணிருக்கேங்க. சாகுற வரைக்கும் பொண்டாட்டிக்க தெரியக்கூடாது, அதுக்காக வேண்டிக்கிட்டேங்க.
இதெல்லாம் முருகன் வேண்டிப்பீங்களா? அதையெல்லாம் முருகன் நிறைவேற்றி வைக்க மாட்டான். அவனுக்கு வேற வேலை இருக்குது. கவுண்ட வேணா இதெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறேன். கடவுளுக்கு வேண்டிட்டு மொட்டைய இந்த கவுண்ட முன்னாடி அடிச்சுட்டு போயிருங்க.
அது எப்படிங்க பழனி முருகனுக்கு வேண்டி இருக்கிற மொட்டையை உங்க முன்னாடி அடிக்கிறது? அது அவ்வளவு நல்லா இருக்காதுங்க.
ஏண்டா எங்கேயோ மலை மலை இருக்க முருகனுக்கு மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கிறீங்க, உள்ளூர்கார கவுண்ட கேட்கற மாட்டேன்றீங்க. கவுண்ட ஆசைப்பட்டு கேட்கறது இல்ல. நான் செத்து போன எல்லாம் பார்க்க போறேன். நான் தான் உங்க ஆசை நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன் இல்ல. உங்களுக்கு தெரியாதா கவுண்ட ஆசைப்பட்டு நடக்கலன்னா நான் பொக்குன்னு போயிருவேன்னு. ஒரு கத்தி எடுத்து தலையில சரிச்சு விடுறேன். கவுண்ட கண்ணார பாத்துக்கிறேன்.
அதுக்கு தான் நான் சொன்னேன், உண்டியலை தூக்கிட்டு பின் வழியா லூஸ் கவுண்டர் தெரியாம போயிடலாம்னு. கேட்டீங்களா? அவரை பார்த்துட்டு போனா தான் மரியாதை. நீங்க இப்ப என்ன ஆச்சு?
கவுண்டரே, நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் மொட்டை அடிச்சுட்டுங்க.
அப்புறம் என்ன, மோளத்தை கூட சொல்லி ஒரு ஆடத்தி போட்டு போங்க.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏன்றா ஆட்டம் இது? இதெல்லாம் ஒரு ஆட்டமாடா? இது ஒரு ஆட்டமான்னு கேட்டேன். நான் சொல்றேன் பார். ஆத்துக்கு அந்த பக்கம் ஆடு மேய்க்கு சின்ன தம்பி, ஆடு போனா மயிர போச்சு, ஆடுறவன் சேர்ற போடுற மத்தளத்தை.
ஆமா.
ஆ கும்புறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கும்மி அடிச்சிட்டு போங்க.
காலங்காத்தால பொழப்ப பார்க்காம கும்மி அடிக்க சொல்றீங்களே.
ஏண்டா கரும்பு காட்டுக்குள்ள களை எடுக்கிறதுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க?
முப்பது ரூபா.
கூட இருபது போட்டு ஐம்பதா கொடுக்குறேன், ஒரு ஆட்டம் போட்டு போங்க.
அட போங்க கவுண்டர், வேற பொழப்பு இல்ல உங்களுக்கு.
நில்லாமணி கவுண்ட் ஆசைப்பட்டு கேட்கறேன்ல, ஒரு ஆட்டம் போட்டதா என்ன? செத்து போன நான் பார்க்க போறேன்.
அட கவுண்டர் ஹாஸ்பிட்டல் கேக்குறாருல, வாங்க ஆளுக்கு ஒரு அடிச்சுட்டு தான் போயிருவோம்.
அப்படிதான் வாமணி, நல்ல பாட்டா பாடுங்க.
ஓலையக்கா கொண்டையிலே ஒரு கூட தாழம்பு தாழம்பூ சித்தாட தல நிறைய முக்காடு தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே. ஓலையக்கா கொண்டையிலே ஒரு மூட தாழம்பு தாழம்பூ சித்தாட தல நிறைய முக்காடு தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே தான தன்னே தன்னானே
ஆ கும்மி அடிச்சது போறோம், எல்லாரும் போய் களை எடுங்க போங்க.
தான தன்னே.
வரமுங்க, ஏனுங்க வரணுங்க.
ஆ ஆ ஆ ஏண்டா அம்மனி ஆட்டத்தை பாத்தீங்கல்ல?
வரேங்கய்யா.
பாத்துங்க.
பார்த்த பார்த்த நீங்க பார்த்தத நானும் பாக்குறான்லாமா கட்டையில போறவனுங்க.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க அண்ணே.
என்ன கூட்டிட்டு வர சொன்னீங்களாமே.
காலையில கூட்டத்தை சேர்ந்து கும்மி அடிச்சல்ல, அது நமக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதான் தனியா கூட்டு வந்து கும்மி அடிக்கலாம்னு கூட்டுற சொன்னேன்.
நான் ஒருத்தி மட்டும் கும்மி அடிச்சா நல்லா இருக்காதுங்கய்யா, பத்து பேர் சேர்ந்து அடிச்சா தானே நல்லா இருக்கும்.
ஐயா நம்ம கும்பல்ல கும்மி அடிச்சு பழக்கம் இல்லை கண்ணு. அது கண்ணு வீதியில கும்மி அடிக்கிறத பத்து பேர் வேடிக்கை பார்க்கலாம் கண்ணு. ஆனா வீட்டுக்குள்ள நீ நானும் கும்மி அடிக்கிறது யாரும் பார்க்க கூடாது கண்ணு. ஏ யாரும் பார்க்க கூடாதுன்னு சொல்றேன்ல, ஒருத்தமே கதை மூடலாம்ல.
ஐயா நீங்களா இப்படி பேசுறீங்க? ஊர்ல எல்லாரும் உங்களை லூஸ் கவுண்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இப்படி செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் எல்லா விஷயத்திலும் லூஸ் கவுண்டர் தான் கண்ணு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவுண்டர். ஆ
ஐயா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நிச்சயதார்த்தம் நடந்தது. அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம். என் வாழ்க்கையை நாசமாக்கிடாதீங்க ஐயா, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
இங்க தாங்க கவுண்டர் பக்கம் காத்தடிக்குது. கவுண்டர் ஏன் தெரியுமா இத்தனை நாள் கல்யாணம் பண்ணாம இருக்க? நம்ம கல்யாணம் பண்ணா பிடிக்காது. கல்யாணம் பண்ண பொண்ணுங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிட்டுருவேன். கன்னி பொண்ணுங்களை பார்த்தா கையை பிடிச்சி இழுத்துருவேன். ஆஹ் நமக்கு எப்பவுமே புது பூல தேன் குடிச்சு தான் பழக்கம் கண்ணு. வேற எவனா தொட்டு இருந்தான்னு வைய, சேச்சா திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இப்ப புரிஞ்சுக்கிட்டியா லூஸ் கவுண்டரை பத்தி? ஆ
ஐயா வேணாம் ஐயா, ஐயா வேணாம் ஐயா,
கட்டில தேடிதான் இந்த ஓட்டம் ஓடி வந்தியா?
என்ன விட்டுருங்க.
நான் கூட என்ன பார்த்து பயந்து ஓடுறியாக்குன்னு நினைச்சேன். எங்கிட்ட கேட்டதை நானே சொல்லிருப்பேனே, கட்டில இங்கதான் இருக்குதுன்னு. நான் உன்னை என்னவா நினைச்சேன், விவரமான பொண்ணு தான்.
வேணாம் ஐயா, உங்க கால வேணாலும் விழறாத, விட்டுருங்க.
வா வா. ஏ கட்டில படுத்து பழக்கம் இல்லையா உனக்கு? சரி தரையில படுத்துக்கோ.
ஐயா உங்களை தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கிறேன், என்ன விட்டுருங்க ஐயா.
ஆ சரி சரி வா. ஏய் வாடி வாடி.
வேணாம் ஐயா, என்ன விட்டுருங்க. ஐயா.